வணக்கம். நாங்கள் ஸ்ரீ ராமகிருஷ்ணா இயற்கை மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூடை தூக்கி குலசேகரத்திலிருந்து வாரோம். எங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நா தமிழாண்டா சங்கத்தின் சார்பாக இந்த தமிழகம் முழுவதும் எல்லா மக்களுக்கும் தமிழாண்டா மூலமாக தமிழ் கலைகளை அழியாதபடி கொண்டு வருவதற்காக நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. அதுல எங்களையும் ஒரு அழைப்பு கொடுத்திருந்தாங்க, நாங்கள் வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, இயற்கையான முறையில நம்ம நோய்களை சரிப்படுத்துறதுக்கும், இயற்கையான முறையில நம்ம என்னென்ன பயிற்சிகள் செய்யறதுக்கும் நம்ம பண்ணுனா நமக்கு நோய் இல்லாம வாழலாம். அது மட்டும் இல்ல, பழைய கலைகளை நம்ம மறக்கிறதுனால தான் நோய்கள் வருது. அப்ப அந்த கலைகளை நம்ம வந்து விடக்கூடாது. எல்லா கலைகள், கராத்தே, எல்லா கலைகளும், ஆயக்கலைகள், எல்லா கலைகளையும் கொண்டு வந்து இந்த இடத்துல thoothukudi மைதானத்துல நம்முடைய தமிழாண்டா அவங்க வந்து நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கறதுல மிகவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுடைய மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய மருத்துவர்களும், அது மட்டும் இல்ல என்னுடைய சார்ந்த குழுவினர்களும் அவங்க வந்து இதை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழன்டா சங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாம நின்னுகிட்டு இருக்கோம். இப்போ முழக்கம் முழங்கிக்கிட்டு தான் இருக்கு. இந்த கலைகள் இத்தனை கலைகளா நம்ம ஆதி தமிழர், பழந்தமிழர் பண்பாடு, நாகரிகம், பாரம்பரியம், இந்த கலைகள்லாம் எண்ணி அடங்காத கலைகள். இப்ப நம்ம பார்க்கும்போது அத்தனை உணர்ச்சிகள். நேற்றுலாம் தார தப்பட்ட நாங்க நாடி நரம்பெல்லாம் தெரிச்சு போச்சு. ரெண்டு நாளா இங்க நேற்று ஆயிரம் பேருக்கு சாப்பாடு, இன்னைக்கு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு. தமிழண்டா ஜெகஜீவன், அதாவது உலக ஆள்வோன், அவர் உலக ஆள செய்ய போறாரு, அது உறுதி, அதுல மாற்றம் இல்லை. இந்த கலைகளையும் இந்த கலைஞரையும் பார்த்துட்டு எங்களுக்கு வீட்டுக்கு போக மனம் இல்லாம ரெண்டு நாளா நாங்க இங்க தங்கி தான் இருக்கோம். இங்க பாருங்க, இயற்கை மருத்துவம், ஆங்கில மருத்துவம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சர்க்கரை நோய் யாராவது அவங்க மீண்டிருக்காங்களா? அது ஆயுள் கால மருத்துவம். ஆனா இயற்கை மருத்துவம் நெடிய மருத்துவம், ஆனா இல்லாம செய்யும். அப்படிப்பட்ட ஒரு மருத்துவத்தை இழந்து இன்னைக்கு அத்தனை பேரும் ஆங்கில மருந்துக்கு அடிமையாகி ஆயுள் காலம் முழுவதும் ஆங்கில மருந்தால அழிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவ நம்ம ஜெகஜீவன் அவர்கள் இதுல இருந்து மீட்டெடுக்க, தமிழ் கலையை மீட்டெடுக்க, பண்பாடை மீட்டெடுக்க, பாரம்பரியத்தை மீட்டெடுக்க, இயற்கை மருத்துவத்தை மீட்டெடுக்க, சொல்ல போனா தமிழர் நாகரிகத்தையே மீட்டெடுக்க அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த தமிழண்டா சங்கமம் ஒவ்வொரு ஆண்டும் நிச்சயமாக நடத்த வேண்டும். நாம் முழு ஒத்துழைப்பு தருவோம். நாமே முன்னின்று நடத்தி நம் தமிழரை உலகு உயரச் செய்வோம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாவது வருடமாக தமிழன் சங்கமத்தில் நாட்டுப்புற உணவுகள், அதாவது நலிந்த கலைஞர்கள் மீண்டும் வளர வேண்டும் என்று அருமை அண்ணா கலைச்சுடர் அண்ணா ஜெ ஜெகஜி ஜெகஜீவன் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழன் என்பது ஒரு பெருமையான விஷயம். அது தமிழன்டா சங்கமம் இப்போ ரெண்டாவது மாபெரும் திருவிழா நல்ல முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். எல்லாரும் வாங்க, தமிழன்டா நிகழ்ச்சியில் கலந்துக்கோங்க. ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கும் அனைத்து கலை சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். அப்புறம் ரெண்டாவது மாபெரும் தமிழண்டா சங்கமம் ஜெகதீஸ்வர் அவர்கள் நடத்துகிற இந்த சங்கத்துக்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். அழிந்து வரக்கூடிய இந்த கலையை மீட்டெடுப்பதற்காக பாரம்பரிய அழிந்து வரக்கூடியது அது இந்த நிகழ்ச்சியை எல்லாரும் காமிக்கிறதுக்காகவும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தமிழன்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நமது நாட்டுப்புற கலை பற்றி பெரிய ஒரு சங்கம நிகழ்ச்சியை thoothukudi மாநகர் மாநகர் குலுங்கும்படி ஊர்வலம் மற்ற அனைத்து நிகழ்ச்சியும் சீரும் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. பாரம்பரிய பழைய சாப்பாடு எல்லாமே எல்லாமே ப எல்லாமே பழைய நிகழ்ச்சிகள், பழைய நிகழ்வு எல்லாம் மாட்டு வண்டி இதெல்லாம் இது எல்லாருக்கும் உணர் உணர்த்தும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அனைத்து மக்களும் ஆதரவு தரும்படி அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அன்புடன் காளிதாசன்.
thoothukudi மாவட்டத்தில் இரண்டாவது முறையாக தமிழண்டா நிகழ்ச்சி மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்தது. வாழ்த்துக்கள். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு பெரிதும் உதவியாக இருந்த கலைத்து கலைஞருக்கும் வருகை தந்தமைக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழர் திருநாள் என்று வாய்மொழியாக தான் பேசுகிறோம். ஆனால் தமிழர் திருநாள் அன்னைக்கு தான் அந்த தமிழையே நினச்சி பார்க்கோம். நம்ம தமிழ்நாட்டில் தமிழண்டான்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ பெருமையாக உண்டு. ஆனால் இங்கே thoothukudi யில் இந்த தமிழண்டா இயக்கம் சீரும் சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. தமிழை சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை தமிழண்டா இயக்கம்னு சொல்லி எங்கள் thoothukudi நடக்கிற ஒன்று தான் பார்த்துக்கோங்க. எத்தனையோ கலை நிகழ்ச்சியெல்லாம் போயிருக்கோம். ஆனால் கலை நிகழ்ச்சியை பற்றி யாரும் பேசுகிற மாதிரியே இல்லை. ஏதோ வந்தோமா போனோமா காசு கொடுத்தாங்க வந்துட்டு போய்க்கிருக்காங்க, அப்படி தான் நடந்துருக்காங்க. அதில் அழிஞ்சு போன கலையை மீட்டெடுக்கணும். அது போக காலையில் இங்கே முதல் சப்செட்டை என்ன கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, அருமையாக பழைய கஞ்சி நல்லா மோர் ஊற்றி கலை பழைய கஞ்சி குடிச்சா அந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எனக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தொம்பது வயசு ஆகிட்டு. ஆனால் இன்னைக்கு நான் ஓரளவு ஆரோக்கியமாக இருக்கேன்னா அந்த காலத்து கம்மஞ்சோறு புளிச்சோறு சாப்பிட்டாலு அதெல்லாம் மக்கள் மறந்து போனாங்க. அவ்வளோ பாரம்பரிய உணவுகள்லாம் இருந்துச்சு, யாருமே சாப்பிட முடியல. இதுவும் போக இந்த Pongal பண்டிகையை முன்னிட்டு தான் நம்ம மக்களுக்கு வந்து தமிழை பற்றியே தெரியுது. ஓ, தமிழர் திருநாளா, இப்போ நம்ம தமிழன் முழுக்க அப்படின்னு அப்போ தான் ஞாபகம் வருது. மீதி அப்படி தமிழையே மறந்துடுறாங்க. கிராமப்புறத்தில் உள்ள அருமையான பாடல், நாட்டுப்புற பாடல், காட்டு பாடல், காட்டில் வந்து வேலை செய்யும்போது நாம் செய்யக்கூடிய ஒரு வேலை என்னன்னா ஏட்டில் எழுதாத பாட்டு தான் நாட்டுப்புற பாடல். அப்பேற்பட்ட நாட்டுப்புற பாடலை மீட்டெடுக்கக்கூடிய இடம் இது. இளைமுறை காயா பாடுவாங்க. எப்படி போடுவாங்க? மாமா மச்சானுக்கு கேள்வி பண்ணி போடுவாங்க. சிறப்பாக இருந்தாங்க. அது கந்த புள்ள ராசாத்தி கிட்ட வாயடி, உன்னை கட்டிக்கிட ஆசைப்பட்ட மாமனாரடி, அடி கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசி போறடி, அந்த கோயிலுக்கு போய் வரலாம் சேர்ந்து வாயடி. சைஸு சைஸு தான் உள்ள சைஸு கேட்ட வயசுதான் சாப்பாட்டு நேரமா செடி, எங்க அண்ணம்மா சாமத்திலே நீயும் வாயடி, எங்க அண்ணம்மா சாமத்திலே நீயும் வாயடி. இது வந்து இளைமுறை காயா. அது பாடின உடனே மதினியாரோ குழந்தையாரோ மச்சான் பாடினோடனே அவங்களுக்கு சிரிப்பு எனக்கு அந்த பல சிந்தனைகள்லாம் அப்படியே மறந்து போகும். இதான் நாட்டுப்புற பாடல். இந்த நாட்டுப்புற பாடல் அழிஞ்சு போகக்கூடாது. இப்படி ஒரு நாட்டுப்புற பாடலாம் கண்டு போய் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம தமிழர் சங்கம் சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த தமிழர் சங்கத்துக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும். வருடந்தோறும் இந்த தமிழை காப்பாற்றுறதுக்கு தமிழந்த இயக்கம் சீரும் சிறப்பு நடைபெறதுக்கு அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இதுக்கு போக நம்ம அரசாங்கத்தில் எத்தனையோ முறை நம்ம ஐயா வந்து வாதாடி கலைஞர்களுக்கு, நலிந்த கலைஞருக்கு கிடைக்க வேண்டிய உதவி பூரா கேட்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னும் சரியா நமக்கு யாரும் இது பண்ணி கொடுக்கல. நிறைய வசதி படைத்த மக்கள்லாம் இருக்காங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் செலவு வச்சிருக்கோம். இதெல்லாம் யார் சொல்லியிருக்காங்கன்னா தனிப்பட்ட ஒரே மனுஷன். அவரு அங்கங்க கேட்டுக்காரு, அங்கங்க கொடுத்த மாதிரி இல்லை. இருந்தாலும் கலைஞர்களுடைய மனக்குறை போக்க விடாம அத்தனை செஞ்சு சிறப்பாக நடந்திருக்காரு. அதே அது மாதிரி நம்ம வில்லிசை கலைஞர்கள், அதான் எல்லா கலைஞருமே அருமையாக வந்திருக்காங்க. இந்த தென்காசி மாவட்டத்தில் வந்திருக்காங்க கலைஞர். அங்கேருந்து எங்க மதுரையில் மதுரையில் அருமையாக பண்ணாங்க. பசங்கெல்லாம் பண்ண பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாச்சு. மதுரை கலைஞர்கள் பிறகு அது என்ன நம்ம மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்தாங்க. அத்தனை மாவட்டம் நிறைய வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் வருடந்தோறும் இந்த கலை சீரும் சிறப்பாக இந்த இடம் நட வேண்டும். இந்த கலையை நம்ம மீட்டெடுக்க வேண்டும். ஆனால் அத்தனை அன்புள்ளவங்களும் ஒன்று சேர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என்ன சொல்லித்தாகணும்னு இல்லை, இருந்தாலும் நான் அப்படியே சொல்லி பழகிட்டேன். உங்களது எங்கும் புகழ் கல்லூர் மாரியப்பன். அதாவது பெரியவங்க எல்லாருமே நிறைய சொல்லிட்டாங்க, நான் சொல்றதுக்கு நிறைய இல்லை. ஆனாலும் ஒரு சில விஷயங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னன்னா, தமிழை வளர்ப்போம், கலையை வளர்ப்போம், கலாச்சாரத்தை வளர்ப்போம் இப்படிங்கிற கான்செப்டில் தமிழண்டா இயக்கம் இன்னைக்கு தமிழண்டா சங்கமமாக மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. ஒரு மனிதராக நின்று இவ்வளவும் செய்யலாமா அப்படின்னு உத்து கவனிச்சோம்னு கேட்டா இவ்வளவும் செஞ்சிருக்காரா அப்படிங்கிற மாதிரி நம்மளை ரொம்ப யோசிக்க வைக்குது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு முயற்சியில மிக வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருக்கு. இது வருஷந்தோறும் கண்டிப்பாக நடக்கணும். ஏன்னா பொதுவாக எடுத்துக்கிட்டா தமிழ் வருஷத்தை கொண்டாடுறாங்களோ இல்லையோ, ஆங்கில வருஷத்தை அழகா கொண்டாடுறாங்க. என்ன சொல்றீங்க? ஆங்கில வருஷத்தை புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை அப்படி கொண்டாடுறாங்களே தவிர தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு சித்திரை திருநாளை என்னைக்காவது கொண்டாடுறோமா? இல்லை. ஆனா அதையும் தாண்டி தை திருநாளை அதை விட சிறப்பாக கொண்டாடுறோம். ஆனாலும் சித்திரை தான் தமிழ் வருஷத்தில் சித்திரை தான் முதல் வரு முதல் மாதம் அப்படிங்கிறத எண்ணி மக்கள் சித்திரை மாதத்தையும் வருஷமாக தமிழ் வருஷமாக கொண்டாடணும். அதற்கான முயற்சிக்கு எல்லோரும் முன் வரணும். அது மட்டும் இல்லாமல் நாட்டுப்புற கலைகள் நிறைய வளர்கிறது, நலிவடைந்து போனது எவ்வளவோ வளர்ந்து வருகிறது. அதிலும் இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கிற வந்து தோல்பாவை கூத்து, தோல்பாவை கூத்து பார்க்கறதுக்கு அவ்வளவு அருமையா இருக்கும். அந்த தோல்பாவை கூத்து எங்க இருக்குதா இல்லையாங்கிறது கூட தெரியல. அப்படிப்பட்ட தோல்பாவை கூத்து மேற்கொண்டு வெளிவரணும். அதற்கான முயற்சி நமது தமிழண்டா இயக்கம் எடுக்கும். அதற்கு நாம் எல்லோரும் முன் வருவோம், எல்லோரும் ஒத்துழைப்போம். இந்த அருமையான வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி, வணக்கம்.
அப்படி இருங்க. அண்ணன் கூட சேர்ந்து நான் இன்னொரு பேட்டி கொடுக்கணும். பாரம்பரியத்துக்கு நாங்கள் ஒரு Pongal சிறப்பு பண்ண போயிருந்தோம். வந்தவங்க எல்லாரும் சுடிதார் இருக்கும். அவ்வளோ யாராவது ஒரு சேலை கட்டி வந்த மணிக்கு தெரியல. ஆனால் என்னப்பா நம்ம தமிழ் பண்பாடு என்ன, வேஷ்டி சேலை நல்ல அருமையான வேஷ்டி கட்டுங்க. நான் துண்டு போட்டுக்க பார்த்த உடனே என்னைய சென்னையில் லயோலா குளூர்ல காளீஸ்வரர் சார் வந்து thoothukudi பச்சை துண்டு போடவர் அப்படின்னாப்புல. ஏன்னா அவருக்கு அப்படி ஞாபகம். இந்த துண்டுடைய மதிப்பு வந்து மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. துண்டு போட்டால் ஒரு மாதிரி அலட்சியமா இருக்கும் நினைக்காங்க, எல்லாரும் நினைக்காங்க. வெயிலுக்கு தாங்கும், தொடச்சிக்கலாம், மூத்த தொடச்சிக்கலாம், ஏதாவது வேலை செய்யணும் வச்சுக்கலாம். வெளியே போகும்போது துண்டு போட்டுப்பாங்க, நல்ல வேஷ்டி கட்டுப்பாங்க. வேற எங்கேயாவது ஆபீஸ் போயிருந்தீங்கன்னா நீங்க மற்ற உடை அணியலாம். அதெல்லாம் தமிழ் நம்ம தமிழ் பாரம்பரிய உடைகளை தயவு செய்து அணிவதற்கு நீங்க கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம். இன்று thoothukudi மாவட்டத்திலே thoothukudi புனித அன்னை மரியம்மாள் பள்ளியில் வைத்து மிக பிரம்மாண்டமாக தமிழண்டா சங்கமம் அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கலைஞர்களையும் ஒன்றிணைத்து அனைத்து நாட்டுப்புற கலைஞர்களையும் இங்கே நாட்டுப்புற கலைகளை கொண்டு அரங்கேற்றம் செய்து தமிழர்கள் ஒவ்வொருவரையும் கலைகளையும் பண்பாட்டையும் வளர்க்கின்ற நல்ல ஒரு செயலை இந்த தமிழண்டா சங்கமம் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. இந்த நன்னாளிலே அனைத்து கலைஞர்களும் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று நாட்களாக இங்கே சிறப்பாக இந்த பிரம்மாண்ட மேடையிலே தங்களுடைய கலைகள் அனைத்தையும் மிகச் சிறப்பாக நிகழ்த்தி அனைத்து கலைகளும் இந்த மண்ணில் இருக்கின்றன. நமக்கு தெரியாத ஏலப்பட்ட தேவாலயம் அப்படிங்கிற கலை ஒரே ஒருத்தர் மட்டும்தான் இருக்காரு. அந்த கலையும் இந்த இடத்திலே அரங்கேற்றி நல்ல ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறது இந்த தமிழண்டா சங்கமம். அதற்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி எல்லா கலைஞர்களையும் ஒன்றிணைக்கின்ற வேலையை TamilNadu அரசும் செய்து எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து கலைஞர்களையும் ஒன்றிணைத்து இப்படி ஒரு திருவிழாவாக கொண்டாடும் நன்னாளை எதிர்நோக்கி நாமும் காத்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் இந்த நிகழ்வானது சிறப்பாக நடைபெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழாண்டா கலைக்குழுமம் ஜெகஜீவன் அவர்கள் இன்னைக்கு thoothukudi யில் மிக பிரம்மாண்டமாக இந்த கிராமிய கலைகளை நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழகத்தினுடைய மூலை முடுக்குகளெல்லாம் இருக்கின்ற கிராமிய கலைஞர்களை கலைஞர்களெல்லாம் ஒன்று திரட்டி இன்றைக்கு thoothukudi யே குலுங்குகின்ற அளவுக்கு பல்வேறு கலைகளை இங்கே ஒரு இடத்திலே சங்கமிக்க வைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு புண்ணியம் செய்திருக்கிறார். சில கலைகளெல்லாம் அழிந்து வருகின்றன, அருகி வருகின்றன என்று எல்லோரும் கிராமிய கலைகளை மறந்து விடுவார்கள் என்று நினைத்து கொண்ட பொழுது அழியாமல் இருப்பதற்காக தேவ லயனம்ங்கிற ஒரு கலையெல்லாம் இருக்குதுங்க. அதை பாடுகின்ற, ராமாயணத்தை பாடுகின்ற ஒருவராக இன்னைக்கு அத்திப்பட்டி மாரியப்பன் அவர்கள் இருக்கிறார். அந்த கலையையும் இந்த மேடையிலே அரங்கேற்றி இருக்கிறார்கள். இப்படி எங்கெல்லாம் கலைகள் அழிந்து கொண்டிருக்கிறதோ அழிகின்ற கலைகளையும் அரிய கலைகளையுமே அரங்கேற்றுகிறார்கள். இன்று ஒரு பேரணியாக ஊர்வலமாக அனைத்து கலைஞர்களையும் அழைத்து சென்றது இன்னைக்கு thoothukudi யை மக்கள் எல்லோரும் ஒரு விழிப்புணர்வோடு பார்க்கிறார்கள். கிராமிய கலைகள் இத்தனை வகை கலைகள் இருக்கிறதா, இத்தனை வகை வேடமிட்டு இத்தனை வகை கலைகளை பாடுகிறார்களா ஆடுகிறார்களா என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் சிறுவர் முதல் பெரியவர் வரை பல்வேறு வேடங்களிட்டு பல்வேறு கலைகளை இந்த மண்ணுக்கு பரிசளிக்கிறார்கள். இத்தகைய கிராமிய கலைகளை ஒரு இடத்தில் சங்கமிப்பது பிரம்மாண்டமாக இருக்கிறது. இந்த கலைகள் உயிரோட்டமாக இருக்க வேண்டும், நாளைய தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். இந்த அரசு இந்த நலிந்து வருகின்ற கலைகளையும் வளர்த்தெடுக்க வேண்டும். நலிவுற்ற இந்த கலைஞர்களை எல்லாம் அவர்களுக்கான சில ஊதியங்கள் வழங்கி அவர்களுக்கு ஆசிரியர்கள் பள்ளிகளில் அவர்களை கலைஞர்களை ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு கலை திருவிழாக்களை பள்ளிகள் நடத்துகின்றன, ஆனால் ஆசிரியர்கள் அதற்கான ஆசிரியர்கள் இல்லை. எனவே இந்த கலை தெரிந்தவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், கலைகளை வளர்க்க வேண்டும். நாளைய தலைமுறைக்கு இந்த கலை கடத்தப்பட வேண்டுமானால் நிச்சயமாக இந்த அரசு முன்னெடுப்பு செய்கிறது. இதே இந்த முன்னெடுப்பை இந்த அரசானது செய்கின்ற பொழுது இந்த கலை நன்றாக வளரும். கிராமிய கலை பட்டொளி வீசுகிறது. அதற்கு தமிழாண்டா கல சங்கமம் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறது என்று கூறுகிறேன். நல்லாசிரியர் சே ராஜேந்திரன்.
பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக பிரம்மாண்டம்னு கூட சொல்ல முடியாது. அதுக்கு மேலே ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தால் அதைத்தான் சொல்லணும். ஏன்னா ஒரு நேரம் ஒரு மாலை அல்லது ஒரு வேளை அது ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறதே ரொம்ப சிரமம். ஆனால் இன்றைக்கி ரெண்டு நாளாக பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் நம்முடைய ஜெகஜீவன் அவர்கள் ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப அருமையாக நடத்துகிறார். இதில் பட்டிமன்றத்தையும் ஒரு பங்கெடுத்துக்க வச்சாங்க. பட்டிமன்றமும் ஏழாம் நூற்றாண்டுலேருந்தே நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா மாணிக்க வாசகர் பெருமான் கூட ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் தான். அவரே சொல்லியிருக்கிறார், பெரிய புராணத்தில் செய்தி இருக்கிறது, சிலப்பதிகாரத்திலே நாட்டுப்புற இலக்கியங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் மக்களுக்கு சொல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இயல், இசை, நாடகம் மூன்றையுமே கலந்த ஒரு இசை பட்டிமன்றம் நடத்துகின்ற என்னையும் அழைத்தமைக்காக நான் பெருமையோடு அவர்களுக்கு பெருமிதத்தோடு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்க கிராமிய கலைகள், வாழ்க கலைஞர்கள்.
வணக்கம் மக்களே, நான் திருநெல்வேலியிலிருந்து உங்கள் அன்பு நண்பன் சிவசெல்வ மாரிமுத்து. இன்னைக்கு முத்து நகர்னு சொல்லக்கூடிய thoothukudi யில மிக பெரிய அளவுல தமிழகமே அதிரக்கூடிய மாதிரி மிக அழகா தமிழண்டா அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடக்குது. காலையில இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு நொடி கூட எங்களுடைய ஒரு உத்வேகம் உற்சாகம் குறையாம ரொம்ப அழகா இந்த நிகழ்ச்சியை நாங்க ரொம்பவே மகிழ்ச்சியா சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நாட்டுப்புற கலைகள் எல்லாவற்றையும் இந்த ஒரே இடத்துல கொண்டு வந்து குவிச்சு வச்சிருக்காங்க. கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம்னு ஒவ்வொரு கிராமிய கலையும் சிலம்பம்ல இருந்து மல்லர் கம்பம் வரைக்கும் ஏகப்பட்ட கலைகள் இந்த ஒரே இடத்துல பார்த்திருக்கோம். ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ நாங்க நினைக்கிறது அடுத்த நிகழ்ச்சி எப்ப வரும் அப்படிங்கறதுதான். இப்படியான நல்ல நிகழ்ச்சியை நடத்தின இந்த அமைப்பிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் உங்கள் அன்பு நண்பன் சிவசெல்வ மாரிமுத்து, திருநெல்வேலியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து தர்மாவதி. நான் வந்து வர்ம வைத்தியராக இருக்கிறேன். இந்த வர்ம வைத்தியம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து மறைஞ்சிட்டு வருது. அதில் என்னோட நண்பர் வந்து ஜெகஜீவன் வந்து தமிழர்கள் பாரம்பரிய எல்லா கலைகள், மருத்துவம், மற்ற த பழமையை வந்து இப்போ எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு பெரிய நிகழ்ச்சியா இங்க இன்னைக்கு ரெண்டு நாளா தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. அதுல எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமா வர்மம் அப்படின்னா நமது உடல்ல வந்து எங்கேயாச்சும் அடி இடி உதை குத்து, அதனால தேக்கங்கள், முக்கியமா பிராண தேக்கம் உடலில் எங்காவது ஏற்பட்டா அந்த பிராண தேக்கத்தினால இரத்த ஓட்டத்துல தடைகள் ஏற்பட்டு நோய் உருவாகிறதுக்கு அடிப்படை காரணமா இருக்குது. அந்த வர்ம தடைகளை முதல்ல எடுத்து விட்டு பிற நோய்களை நீக்கிறதா எங்களோட வேலை. அதனால எ- எங்களுடைய வர்ம வைத்தியத்துல வந்து மருந்து மாத்திரைகள் எதுவும் இல்லாம அந்த வர்ம தடைகளை எடுத்து எடுத்து விடுறது மூலம் நோய் நீங்கும் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தினாலதான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். ஆஹ் மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, முதல்ல வர்ம வைத்தியத்தின் மூலம் எல்லா விதமான நோய்களையும் நாம முக்கியமா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் நாம இயக்க வைக்க முடியும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நல்ல வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்காக, அதாவது பாரம்பரிய வைத்திய முறையை வந்து நாங்க வந்து வெளிக்காட்டு கொண்டு வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஜெகஜீவனுக்கு, ஜெகஜீவன் அவர் பேர் வந்து உலகால் அவருக்கு என்னுடைய நண்பர், அவருக்கு வந்து என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இசை எப்படி வந்து ஒரு குழந்தை உருவாகும் போது இதய துடிப்பு தான் முதல் இசை. அது முதலில் உருவாவது இதய துடிப்பு தான், அதுதான் இசை. ஆனால் நாட்டுப்புற இசையில் முதல் முதலில் தோன்றியது நம் தமிழர்கள் மத்தியில் பறை இசைதான். முதல் கடவுள் எப்படி மூவரோ அதே மாதிரி இசையில் முதல் இசை பறை இசைதான். ஸோ அவர்களுக்கு நாங்கள் தமிழண்டா இங்கே thoothukudi thoothukudi மாவட்டத்திலிருந்து தென்காசி மாவட்டத்திலிருந்து வில்லுப்பாட்டுக்கு வந்திருக்கோம். நாங்கள் ஒன்றே நிகழ்ச்சியை முடித்து விட்டு இதில் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நம்ம மா இன்னும் வெளியே
ஹலோ, வணக்கம். thoothukudi மாவட்ட thoothukudi மாவட்டத்துக்கு தென்காசி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கின்றோம். எல்லாருக்கும் நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் தெரிவிக்கின்றோம். இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு நல்ல நல்ல வாய்ப்பு மொழி அளித்ததற்கு எங்களுக்கு ஒரு நலமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து உள்ளம் அலகடல் மாதிரி திரண்டு வந்து எங்கள் கலைஞர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. எங்களுக்கு மிக்க நன்றி.
நாங்கள் வடக்கு அழகநாச்சியால்புரத்திலிருந்து வில்லிசை கச்சேரிக்கு வந்திருக்கிறோம். வில்லிசை கச்சேரிக்கு வந்து இன்னும் ஏகப்பட்ட நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது. நாங்களும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஏகப்பட்ட ஆட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், இந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சியும், தப்ப ஆட்டம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதுனால் அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்தார்கள், அனைத்து தலைவர்களும் வந்தார்கள். அதை பார்த்து கொண்டே இருக்கிறோம். ரொம்ப நன்றி.
வணக்கம். எங்களுக்கு ஊர், என்னோட ஊர் திருநெல்வேலி பாளையங்கோட்டை சமாதானபுரம். நான் ஒரு கரகாட்டக்கார பிள்ளை. நான் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த தொழில், ஒரு பதிமூணு வயசுலேருந்து இந்த தொழிலில் இருக்கேன். கரகாட்டம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஆர்வமாக இருப்பேன் இந்த தொழிலில். இந்த கரகாட்ட தொழிலில் சின்ன பிள்ளையிலேருந்து இருக்கேன். இப்போ எனக்கு வந்து வயசு முப்பத்தெட்டு வயசு ஆகுது. தமிழண்டா சங்கமம் இந்த கலை நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன். எங்களுக்கு எங்கள் கலையை பாராட்டி எங்களுக்கு ஒரு விருது சீல்டு கொடுக்காங்க. எங்களுக்கு நாங்கள் தொழில் பார்த்ததுலேயே ஒரு பெருமை, ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிம்மதி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வணக்கம்.
நாங்கள் திருநெல்வேலி பாளையங்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம். நான் தெய்வீக பாடகி, முள முளைப்பாரி பாட்டு, கும்மி பாட்டு, அந்த மாதிரி கிராமிய பாடல்கள் எல்லாமே நானே எழுதி நானே படிக்கிறது, கேட்குறவங்களுக்கு எழுதி கொடுக்கறது, பாட்டு சொல்லி கொடுக்கறது, இது எல்லாத்துலேயுமே ஈடுபாடாக இருக்கிறோம். தலை தமிழண்டா கலைக்குழுவுக்கு எங்களை அழைச்சிருந்தாங்க, நாங்கள் வந்திருந்தோம். எங்களுக்கு பாட வாய்ப்பு கொடுத்தாங்க, பாடினோம், சந்தோஷமாக இருந்தது. எங்களுக்கு சீல்டு சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறேன்னு இருக்காங்க. மேலும் வயசு ஐம்பதுக்கு மேலே ஆகுது. எங்களுக்கு பின்னால் பின்னாடி எங்களுக்கு ஒரு பென்ஷன் வேணும். அறுபது வயசுக்கு மேலேங்கிறாங்க, எங்களுக்கு ஐம்பது வயசுல வேணும். அந்தளவுக்கு முடியலை. கலைத்தொழிலாளர்கள் ஃபுல்லாகவே நலிவடைந்திருக்காங்க, வயசானவங்க எல்லாம் உதவி பண்ண மாதிரி எங்களுக்கு அரசாங்கத்துக்கு தெளிவுபடுத்த மாதிரி நாங்கள் பேச கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. பெண்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசுல அதுக்கு மேலே எங்களுக்கு தொழில் பண்ண முடியாது, கட்டாயத்துக்காக நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு பென்ஷன், குடும்ப சூழ்நிலைகளும் சரியில்லை. பிள்ளை பிள்ளைகளுக்குமே அரசு உதவி எங்களுக்கு தருமாறு, நிதி உதவி விரைவில் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு பத்தாது, இப்போ மூணாயிரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அது எங்களுக்கு அஞ்சாயிரமாக ஆக்கி தரணும். மறுபடியும் எங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே எங்களால் முடியல, நாங்கள் முடியாமல் தான் வந்துட்டு இருக்கோம். ரொம்ப நன்றிங்க.
thoothukudi நகரில் தமிழண்டா நிகழ்ச்சி மிக சிறப்பாகவும் கோலாகலமாகவும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அனைத்து கலைஞர் இனிய உள்ளங்களுக்கும் எனது முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இதுக்கு இரவு பகலாக முற்றிலும், அதாவது மிகவும் கலைஞர்களுடைய நன்மையை கருதி மிகவும் கஷ்டப்பட்ட ஜெகஜீவன் அண்ணா அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு நான் ஒரு வில்லிசை கலைஞராக இருக்கின்றேன். சுமார் இருபத்தேழு வருஷமாக இந்த வில்லிசை தொழில் செய்து கொண்டு வருகின்றேன். எங்களுக்கு கவர்மெண்டிலிருந்து ஏதாவது நல உதவிகள், அதாவது இப்போ இளமை கலைஞர்கள் வளர்ந்து கொண்டு வர்றதுனால எங்களுக்குரிய மவுசுகள் குறைஞ்சி வருது. அதனால் எங்களுக்கு இந்த பென்ஷன் ஊதியம் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே கிடைக்கிற மாதிரி செஞ்சால் மிகவும் அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்தமைக்காக மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
thoothukudi மாவட்டத்தில் தமிழண்டா நிகழ்ச்சி மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழண்டா நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைத்து கலைஞர் கலை உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அனைத்து கலைஞர்களும் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. மேலும் நமது தமிழண்டா குழு தலைவர் ஜெகஜீவன் மிகவும் சீரும் சிறப்புடன் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். நான் thoothukudi மாவட்டம் ஆறுநேரி மயில்சாமி நாதஸ்வர கலைஞர், மயில்சாமி குழுவினர். மிக்க நன்றி.